வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை பார்க்கலாம். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. வர டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தென்காசியில கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்த போறோம், எனது தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும் தென்காசியில அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. எதுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம்? கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்தப்படுது பார்த்தீங்களா? கன்னியாகுமரி, தென்காசி இந்த பகுதிகளிலிருந்து கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தப்படுது அப்படின்னு நீண்ட காலமாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதனை கண்டித்தும், கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்தப்படுவதை கண்டித்தும், மருத்துவ கழிவுகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்து கேரளா கொட்டுறாங்களே அதனை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக அறிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் தான் திருநெல்வேலி ரீஜியன்ல கேரளாவிலிருந்து கொண்டு வந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுச்சு. அண்ணாமலை என்டர் ஆனாரு. அண்ணாமலை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாரு. பிறகு நாடு முழுவதும் அந்த விவகாரம் பரவுனுச்சு. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் கேஸெல்லாம் நடந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. கேரளா கவர்மெண்டே கொட்டப்பட்ட குப்பைகளை அப்புறப்படுத்தணும், சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கேரளா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, பதினாறுக்கும் மேற்பட்ட லாரிகளை எடுத்துட்டு வந்து கொட்டப்பட்ட குப்பைகளை அப்புறப்படுத்தினாங்க. அண்ணாமலைக்கு கிடைத்த வெற்றி, அண்ணாமலைக்கு நன்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பலர் வந்து அண்ணாமலையை புகழ்ந்து தள்ளினாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த சம்பவங்களை கண்டித்து குப்பை கொட்டுறாங்களா இதனை கண்டித்தும், கனிம வளங்கள் கடத்தப்படுதா இதனை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தென்காசியில வந்து அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. இதுல அந்த இடத்தை வந்து செலக்ட் பண்றதை வந்து நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். தென்காசி அப்படிங்கிறது பாஜக ஸ்ட்ராங்கா வளர்ந்து வரக்கூடிய பகுதி. ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் இங்க ரொம்ப வலிமையான ஒரு தலைவராக இப்ப வளர்ந்து வராரு. அந்த தென்காசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டெஃபினட்டா பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் இந்த தென்காசி ஒன்னா இருக்கும். பாராளுமன்ற தேர்தலிலேயே இந்த தென்காசி மக்களவை தொகுதியில பாஜக போட்டியிடுவதாக இருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்தில் கூட்டணி கட்சிக்கு அது போயிருச்சு, அந்த தொகுதி போயிருச்சு. சட்டமன்ற தேர்தலில் டெஃபினட்டா தென்காசியில பிஜேபி தாமரை தான் போட்டியிடும் அப்படிங்கிறது உறுதி. அங்கே இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. கடந்த ஒரு வார காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா, அந்த இடம் செலெக்ஷனை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா அண்ணாமலை சரியான ரூட்ல நகர்ந்துக்கு இருக்காரு அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். மதுரையில் டங்ஸ்டன் விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அண்ணாமலை களமிறங்கி இப்போ மத்திய அரசாங்கம் அந்த மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து அமைக்கப்படக்கூடிய அதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். மதுரையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை பாஜக ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க. அதிமுகவுடைய ஓட் ஷேரை விட பிஜேபி வந்து முந்திருக்காங்க. செகண்ட் பொசிஷன் பிஜேபி வாங்கியிருக்காங்க. அப்போ மதுரையும் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதி, மதுரையிலையும் பாஜக தான் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறது உறுதி. கோயம்புத்தூர் எடுத்துக்கலாம். கோயம்புத்தூரை பற்றி சொல்லவே வேண்டாம். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பேரணி வந்து நடத்தினாரு.
Coimbatore bomb blast accused Badshah இறந்து இறந்ததுக்கு அப்புறம் இறுதி ஊர்வலத்துக்கு எப்படி வந்து நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதனை கண்டித்து கோயம்புத்தூர்ல பேரணி நடத்தினார். அப்போ லாஸ்ட் ஒரு பத்து நாளில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்னும் அதிக ஸ்ட்ராங்கை ஏற்படுத்துவதற்காக அண்ணாமலை காய்களை நகர்த்திக்கு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த வரிசையில் இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து போக போக நம்ம பார்க்கலாம். அப்போது முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்பாக முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு முன்பாக பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் வேட்பாளர்களை வந்து முன்கூட்டியே அறிவித்து தேர்தல் பணிகளை ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே முடுக்கிவிட்டா டெஃபினட்டாக எலெக்ஷனில் நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த ரூட்டில் அண்ணாமலை இப்போ ஸ்பீடாக போய்க்கு இருக்காரு. அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் வீக்கில் பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்டாக அடுத்த மூணு வருஷத்துக்கு அண்ணாமலை எக்ஸ்டெண்ட் செய்யப்பட இருக்காரு, நீட்டிக்கப்பட இருக்கு அண்ணாமலையுடைய பதவிக்காலம். அது அஃபிஷியலாக வெளிவந்த உடனேயே அண்ணாமலை எந்தெந்த தொகுதிகளில் பாஜக போட்டியிட போது வேட்பாளர் யாரு அப்படிங்கிற அந்த செலெக்ஷன்ல களமிறங்குவார். பிறகு அந்தந்த தொகுதிகளில் பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில வந்து கவனம் செலுத்துவார். நிறையா இடங்கள்ல போராட்டத்தை வந்து அறிவிப்பாரா. குறிப்பாக பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் போராட்டம் இருக்கும். ஸோ இப்போவே நீங்கள் வந்து கணிச்சுக்கலாம், இப்போ எங்கெங்கெல்லாம் போராட்டத்தை பாஜக அறிவிக்கிறாங்களோ அந்தந்த தொகுதிகளில் பாஜக போட்டியிடும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போவே ஓரளவு புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன தெரியுமா? கன்னியாகுமரி எம்பி விஜய் வசந்த் இருக்கார்ல, அவர் கேரளாவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கேரளாவுடைய கழிவுகளை கொட்டக்கூடிய டம்ப் யார்டு வந்து தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு ஒன்றும் கேரளா கழிவுகளை கொட்டும் டம்ப் யார்டு இல்லை, டம்ப் யார்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு, கொதிச்சிருக்காரு. கொதிக்கும் விஜய் வசந்த் அப்படின்னு விகடன் வந்து செய்தி போட்டிருக்காங்க. இப்போ பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இது என்ன புதுசாக கேரளாவிலிருந்து கன்னியாகுமரி எல்லைக்குள்ள கழிவுகள் கொட்டப்படுறது புதுசு கிடையாது, காலம் காலமாக நடந்துக்கு இருக்கு. அண்ணாமலை தலையிட்ட பிறகு இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு, இப்போ டெம்பரவரியான சொல்யூஷன் இது. ஆனால் இது தொடர்ந்து நடந்துக்கு இருக்கக்கூடிய விஷயம்தான். விஜய் வசந்த் இவர் தான் கன்னியாகுமரியுடைய எம்பியா இருக்காரு. பத்து வருஷம் காங்கிரஸ் தான் கன்னியாகுமரியுடைய எம்பியா இருக்காங்க. நீங்க கன்னியாகுமரியில பதினோரு செக் போஸ்ட் இருக்கு. இந்த பதினோரு செக் போஸ்ட்டை வந்து தாண்டி தான் கன்னியாகுமரிக்குள்ள வந்து கழிவுகள் கொட்டப்படுது. அப்போ ஒரு எம்பியாக அந்த செக் போஸ்ட் எல்லாத்தையும் கண்காணித்து முறையாக செயல்படுதா? அண்ணாமலை சமீபத்தில் அறிக்கையில் சொல்லியிருந்தார்ல, இப்பெல்லாம் செக் போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வசூல் மையங்களாகவே மாறிடுச்சு அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அப்படி நடக்குதா? ஒழுங்கா செக் போஸ்ட்டை வந்து ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படின்னு எம்பி தான் ஆக்ஷன் எடுத்திருக்கணும். பத்து வருஷம் கன்னியாகுமரியுடைய எம்பியாக இருந்துட்டு காங்கிரஸ் வந்து இருந்துட்டு இன்னும் அதை வந்து சால்வ் பண்ணாம இப்பயும் அதே சொல்லிட்டு இருக்காங்க, கேரளா கொட்டுது கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கொதிச்சுட்டு இருக்காங்க. இந்த கொட்டுறதை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.